தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ். உங்கள் தேன் இதழால் அழைக்க வேண்டும்.
ونصلي على رسول الكريم. أما بعد، أن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم حدثه قال: كنت قائما عند رسول الله صلى الله عليه وسلم فجاء جبر من أحبار يهودي فقال: السلام عليك يا محمد. فدفعته دفعه كان يسرع منها فقال: لما تدفعني؟ فقلت: ألا تقول يا رسول الله يا رسول الله؟ فقال اليهودي: إنما ندعوه باسمه, باسمه الذي سماه به أهله إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் ஆண் குழந்தை பெண் குழந்தை எப்படி தன்னுடைய பெற்றோர்கள் பெற்றோர்களுடைய வழிகளாக இருக்கக்கூடிய சாயல்களில் பிறக்கின்றது. பார்த்தோம்னா ஆண் குழந்தை பிறந்திருக்கும், அவங்க அம்மா வீட்டு வழியாக, அதாவது தாய் மாமன்களோ அல்லது அவர்களுடைய அந்த சொந்த பந்தங்கள் பாட்டன் முப்பாட்டனுடைய சாயல்களில் இருப்பதாக சொல்வோம். அல்லது தந்தை வீட்டு வழியாக இருக்கக்கூடிய பெரிய தந்தை சிறிய தந்தை இது போன்ற சாயல்கள் இருக்கக்கூடியதை நாம் சொல்வோம். இதெல்லாம் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலியமாக எப்படி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்கிறதை பார்த்துருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையாய் இருந்த சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது யூத அறிஞர் ஒருவர் வந்து, முஹம்மதே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று முஹம்மது கூறினார். உடனே நான் அவரை பிடித்து ஒரு தள்ளு தள்ளினேன். அவர் நிலை தடுமாறி விழப்போனார்.
அவர் ஏன் என்னை தள்ளுகிறாய் என்று கேட்டார். நான் அல்லாஹ்வின் தூதரே என்று நீர் சொல்லக்கூடாதா? முஹம்மது என்று பெயர் கூறி அழைக்கின்றீரே என்று கேட்டேன். அதற்கு அந்த யூதர் அவருடைய குடும்பத்தார் அவருக்கு இட்ட பெயர்தான், பெயரால் தான் அவரை நான் அழைத்தேன் என்று கூறினார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது பெயர் முஹம்மது தான், இதுவே என் குடும்பத்தார் எனக்கு இட்ட பெயர் என்று சொன்னார். அந்த யூதர், உங்களிடம் நான் சில விஷயங்கள் குறித்து கேட்பதற்காகவே வந்தேன் என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் கூறப்போகும் எந்த விஷயமும் உமக்கு பயனளிக்குமா என்று கேட்டார்கள். அவர், நான் காது கொடுத்து கேட்பேன் என்று அப்பொழுது கூறினார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் இருந்த ஒரு குச்சியால் தரையை கீறியவாறு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்து கொண்டிருந்தார்கள். அதுக்கு பின்னாடி சொன்னாங்க, கேளுங்கள் என்றார்கள். அதுக்கு பின்னாடி உரையாடல்கள் நடக்குது. அந்த யூதர் உடனே சொல்றாரு, கேட்கிறார் கேள்வி, இந்த பூமியும் வானமும் இப்போது உள்ளது ஒன்று அமைப்பல்லாத வேறொரு அமைப்பிற்கு மாற்றப்படும் நாளில் மக்கள் எங்கே இருப்பார்கள்? அதாவது கியாமத் நாளில் வானம் நொறுக்க, வானம் பொடி பொடியாக உதிர்ந்துவிடும், மலைகள் எல்லாம் பஞ்சுகளாக பறந்து போகும், பூமி எல்லாம் சுருட்டப்பட்டுடும். அப்படியா அந்த நாள் தான் கியாமத்துடைய நாள். அந்த நாளை தான் அவர் வச்சு கேட்கிறாரு, இந்த வானம் இந்த பூமி எல்லாம் இருக்காது, எல்லாம் இருந்தாலும் இப்ப மக்கள் எல்லாம் எங்கதான் இருப்பாங்க என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸிராத் என்னும் பாலத்திற்கு அருகே இருளில் அவர்கள் இருப்பார்கள். கும் இருளா இருக்கும், சூரியனும் இருக்காது, சந்திரனும் இருக்காது, எந்த ஒண்ணும் இருக்காது. சிராத் என்று சொல்லக்கூடிய சிராத்துல் முஸ்தகீம் நம்ம கேட்கிறவன் இந்த பாறை பாலத்திற்கு அருகாமையில் இருப்பார்கள் என்று பதிலளித்தார்கள். அவர் மக்களிலே முதலில் அந்த பாலத்தை கடப்பவர்கள் யார் என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை முஹாஜிர்கள் என்று பதிலளித்தார்கள். அந்த யூதர் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழையும் பொழுது அவர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி என்ன என்று கேட்டார்.
அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீனின் ஈரலில் ஒட்டிக்கொண்டிருக்கும் தனித்துண்டு என்று பதிலளித்தார்கள். அதற்கடுத்து அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு என்ன என்று அவர் கேட்டார். சொர்க்கத்தின் ஓரங்களில் மேய்ந்து கொண்டிருக்கும் காளை மாடு அவர்களுக்காக அறுக்கப்பட்டு விருந்தளிக்கப்படும் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பின் அவர்கள் எதை அருந்துவார்கள் என்று அவர் கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்குள்ள சல்சபீல் என்ற என்று அழைக்கப்படும் நீரில் இருந்து அருந்தப்படுவார்கள் என்று பதிலளித்தார்கள். அவர் கூறினார், அந்த யூதர் கூறினார், நீ கூறியது உண்மையே என்று கூறினார். இதெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு எல்லாம் தெரியும், வேதங்களை படித்தவர்கள் இவர்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லிட்டு அடுத்து அவர் கேட்கிறாரு, இந்த பூமியில் வசிப்பவர்களில் ஓர் இறை தூதர் அல்லது ஓரிரண்டு மனிதர்கள் தவிர வேறு எவருக்கும் அறிந்திராத ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி கேட்ப கேட்கவே நான் உம்மிடம் வந்தேன் என்று கூறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, முன்னாடி கேட்டது போலயே, சரிப்பா நான் சொல்றதுனால உனக்கு என்ன பயனளிக்குமா அப்படின்னு அவரு ஒன்னு சொன்னாரு, இல்ல நான் காது கொடுத்து கேட்பேன் என்றார். பிறகு அவர் கேட்டாரு, குழந்தையின் பிறப்பு பிறப்பு குறித்து கேட்பதற்காக நான் உம்மிடம் வந்தேன் என்றார். இப்பதான் ஹைலைட்டான இந்த கேள்வியை கேட்கிறார். இது யாருக்குமே தெரியாது, நபிமார்களுக்கு மட்டும் தெரியும். நபிமார்களுடைய தோழர்களாக இருந்த அல்லது பெரும் அறிஞர்களாக இருந்தார்களே அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இவரு ஆரம்பத்திலே சொல்லிடுறாரு. அதனால நான் இந்த கேள்வியை பற்றி உங்கள்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனேதான் எந்த சாயல்ல இருக்கும் அப்படின்னு கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குழந்தையின் பிறப்பு குறித்து நான் கேட்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆணின் நீர் அதாவது விந்து வெண்ணிற முட்டை முடையதும் பெண்ணின் மதர நீர் மஞ்சள் நிற உடையதும் ஆகும். அவை இரண்டும் சேரும்போது ஆணின் நீர் உயிரணு பெண்ணின் நீர் முட்டையை மிகைத்து விட்டால் அல்லாஹ்வின் நீதிப்படி ஆண் குழந்தை பிறக்கும். இதற்கு மாறாக பெண்ணின் நீர் சினைமுட்டை ஆணின் நீர் உயிரணுவை மிகைத்து விட்டால் அல்லாஹ்வின் நீதிப்படி பெண் குழந்தை பிறக்கும் என்று பதிலளித்தார்கள். அந்த யூதர் சொன்னார், நீர் சொன்னது உண்மைதான், நிச்சயமாக நீர் ஓர் இறை தூதர் நபிதான் என்று கூறிவிட்டு திரும்பி சென்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் எல்லாவற்றையும் குறித்து என்னிடம் கேட்டாரோ அவற்றை குறித்து நான் எதுவும் அறியாதவனாகத்தான் இருந்தேன், அல்லாஹ் தான் அவற்றை எனக்கு அறிவித்து தந்தான் என்று கூறினார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இந்த விதமா சொன்னாங்க. இப்ப இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஆராய்ச்சி செய்யறதுக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க. சொல்லிட்டு போனாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக முன்பதாக ஒரு யூதர் வந்து கேட்டாரு, கேட்டதற்கு இதுவரை சொல்லிட்டாங்க. விஞ்ஞான ரீதியாக சொல்லும் பொழுது சொல்றாங்க, ஆணுடைய விந்தணு பெண்ணுடைய கருமுட்டை ஆகிய இரண்டு கேன்மெட்கள் இணைவால் கருவுறுதல் தான் கருவுறுதல் நடைபெறுகிறது. இதுல வந்து ஆணுடைய இந்த உயிரணுக்கள் இருக்கிறத, இந்த நீருக்கு வந்து எக்ஸ் ஒய் என்று சொல்லுவார். அதுல இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்கள் அந்த அணுக்களை வந்து சொல்லும் பொழுது இதை வந்து எக்ஸ் ஒய் என்றும், பெண்ணுடைய குரோமங்கள் குரோமசோம்கள் வந்து அதுக்கு வந்து சொல்லும்போது டபுள் எக்ஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்ப இவங்க ஆராய்ச்சியில் சொல்றாங்க, எப்பொழுது இந்த தாம்பத்திய உறவின் சமயத்தில் இந்த எக்ஸ் ஒய்யும் டபுள் எக்ஸும் சேரக்கூடிய சமயத்துல அந்த இடங்களில் ஆணுடைய எக்ஸும் பெண்ணுடைய ஒரு எக்ஸும் இணைந்தால் அப்பொழுது இணையக்கூடிய சமயங்கள்னா அங்க ஏற்படக்கூடியது பெண் குழந்தை பிறக்கின்றது. அதே சமயத்துல ஆணுடைய ஒய்யும் பெண்ணுடைய எக்ஸும் இந்த இந்த இரண்டும் ஒன்று சேரக்கூடிய சமயங்களில் அங்கே ஆண் குழந்தை பிறக்கின்றது. ரசூலுல்லாஹி சொன்னது அதுதான். யாருடைய அணுக்கள் முந்துகின்றதோ, நீருடைய அணுக்களில் முந்துகின்றதோ அது அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி ஆண் குழந்தையாக, ஆணுடைய அணுக்கள் முந்தினால் ஆண் குழந்தையாக பிறக்கும், பெண்ணுடைய அணுக்கள் முந்தினால் அந்த சனிமுட்டை முந்தப்பட்டால் அப்பொழுது பெண் குழந்தை பிறக்கும் என்பதாக.
அது நல்லா நம்ம அதை ஆராய்ச்சி செய்து பயாலஜியின் மூலியமாக அந்த இதில் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முறையில் தெரியும். எந்த அளவிற்கு ஒரு கேட்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு தான் வரும். இந்த ஆணுடைய அணுக்கள் செல்லக்கூடியதை ஒரு மீன்கள், மீன் குஞ்சுகள் நீந்தி செல்லுமே இது போன்றுதான் காட்டுவாங்க. பெண்ணுடைய அந்த அணுக்கள் இருக்கிறத அது ஒரு பூச்சி போல காட்டக்கூடியதாக தான் இருக்கும். இந்த மீனுடைய மீன் போன்று இருக்கக்கூடியது சென்று கொண்டு இருக்கும் பொழுது இது பூச்சி போன்று இருக்கக்கூடியது கப்பி பிடிப்பது போன்று காட்டுவாங்க. ஆராய்ச்சியில் செஞ்சு காட்டும் பொழுது இது உள்ளே செல்லக்கூடியதுதான். இதற்கு பின்னால் அதனுடைய மிகைப்பின் மூலியமாகத்தான் சாயல்களில் இருந்து அந்த குழந்தைகளில் இருந்து ஏற்படுது. இப்ப வந்து சில சமயத்துல இரண்டும் இரண்டும் அங்கே சேர்ந்து விடக்கூடிய சமயங்கள் தான் அப்ப இரட்டை டியூன்ஸ் ஏற்படும், அந்த பலகீனத்தன்மைகளும் ஏற்படும் என்பதையும் விஞ்ஞானங்கள் சுட்டி காட்டுகின்றது. ஒரு ஆணுடைய பெண்ணுடைய எக்ஸும் எக்ஸுடன் ஆணுடைய எக்ஸும் இணைகின்ற இணைகிறதா அல்லது பெண்ணின் எக்ஸுடன் ஆணின் ஒய் இணைகிறதா என்பதே முக்கியம் என்று எது மிகைக்கின்றதோ அதனுடைய மிகைப்பை வைத்துதான் அதனுடைய சாயல்கள் உண்டாகின்றது என்பதாக விஞ்ஞானத்தின் ரீதியாக ஆராய்ச்சி செய்தும் அதை சொல்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் விஞ்ஞானத்திற்கு முன்பதாக அஞ்ஞானத்தையும் போதித்தது, விஞ்ஞானத்தையும் போதித்தது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக என்பதுதான் இந்த ஹதீஸ்கள் மூலியமாக நம்மளுக்கு விளக்கி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய விளங்கி நடக்கக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தார் உருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி.